திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை 3. அவர் ராமேஸ்வரம் என்னும் தலத்தில் இருந்து ஈழ நாட்டு தலங்களை சிந்தித்து பாடிய தேவாரங்களை நாம் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே திருகோணமலை தேவாரத்தை நாம் சிந்தித்த பிறகு தற்போது நவக்கிரகங்களில் ஒன்றான கேது சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம் கேதீஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்றது. அது மாதோட்டம் என்றும் இலங்கையிலே சொல்லப்படுகின்ற ஒரு அற்புத திருத்தலம். இங்கே ஞானசம்பந்தர் அந்த தலத்தை அறிந்து கொண்டு அந்த தலத்தினுடைய பெருமானை வழிபடும் முகமாக ஒரு பதிகம் அருளி செய்கின்றார். ஞானசம்பந்தர் அருளி செய்த 240வது திருத்தலம். ஞானசம்பந்தர் வழிபட்ட கேதீஸ்வரம் என்னும் தலம் சுவாமி பெயர் திருக்கேதீஸ்வரர் ஆகும். இறைவி பெயர் கௌரி. இலங்கையில் தலைமன்னாருக்கு அருகே இத்திருத்தலம் அமைந்திருக்கின்றது. இந்த வரலாறு பற்றி நாம் ஆராயும் பொழுது பல சிறப்புகள் இங்கே சொல்லப்படுகின்றது. இங்கே பாலாவி தீர்த்தக்கரையிலே திருக்கேதீஸ்வரம் அமைந்திருப்பதாக நமக்கு குறிப்புகள் கிடைக்கின்றன. இலங்கையிலே 2 திருத்தலங்கள் பாடல் பெற்ற தலங்களாக சொல்லப்படுகின்றது. ஒன்று திருகோணமலை, மற்றொன்று திருக்கேதீஸ்வரம். ஞானசம்பந்தர் பாடியதைப் போலவே சுந்தரரும் இத்திருத்தலத்தை பதிகம்பாடி வழிபட்டுள்ளார். இயக்கர்களும் நாகர்களும் இலங்கையின் பூர்வீக குடிகளாக இருந்த காரணத்தால் திருக்கேதீஸ்வரத்தை நாகர்கள் வழிபட்ட செய்தியும் செவிவழி சொல்லப்படுகின்றது. தொலமி என்ற புவியியல் அறிஞர் கிபி 2ஆம் நூற்றாண்டிலே மாதோட்டம் இருந்ததை குறிப்பிட்டுள்ளார். எனவே இத்திருத்தலம் மிக பழமையான ஒரு திருத்தலமாக சொல்லப்படுவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக விளங்குகிறது. ஞானசம்பந்தர் அருளி செய்த நட்டராகப்பண்ணிலே அருளி செய்த திருக்கேதீஸ்வரம் என்னும் தலத்திலே பாடிய தேவாரம். விருது குன்றமா மேருவில் நானரவா அனல் எரி அம்பா விருது குன்றமா மேருவில் நானரவா அனல் எரி அம்பா பொருது மூவெயில் செற்றவன் பற்றி நின்று உறைபதி எந்நாளும் ஓ கருதுகின்றவோர் கனைகடல் கடிகமழ் பொழிலணி மாதோட்டம் கருத நின்ற கேதீச்சரம் கைதொழ கருத நின்ற கேதீச்சரம் கைதொழ கடுவினை அடையாவே. பாடல் வீணையர் பல பல சரிதையர் எருதுகை தருநட்டம் ஆடல் பேணுவர் அமரர்கள் வேண்ட நஞ்சு உண்டிருள் கண்டத்த இடமாவது இருங்கடல் கரையினில் எழில்திகழ் மாதோட்டம் கேடிலாத கேதீச்சரம் கைதொழ கெடும் இடர் வினை தானே, கெடும் இடர் வினை தானே. கேடிலாத கேதீச்சரம் கைதொழ கெடும் இடர் வினைதானே. ஏ ஏ ஏ பேழைவார் சடை பெருந்திருமகள் தனை பொருந்தவை தொருபாகம் மாழையங்கையர் கண்ணிபால் அருளிய பொருளினர் குடிவாழ்க்கை வாழையம் பொழில் மந்திகள் களிப்புற மருவிய மாதோட்ட கேழல் வெண்மறு பணிந்த நீள் மார்பர் கேழல் வெண்மறுப்பு அணிந்த நீள் மார்பர் கேதீச்சரம் பிரியாரே பிரியாரே கேதீச்சரம் பிரியாரே. ஏ ஏ ஏ ஏ.
மாடெலாமண முரசென கடலினது ஒலிகவர் மாதோட்டத்து ஆடல் ஏருடை அண்ணல் கேதீச்சரத்து ஆடல் ஏருடை அண்ணல் கேதீச்சரத்து அடிகளை அணிகாழி நாடுளார்கிறை ஞானசம்பந்தன் சொல் நவின்றெழு பாமாலை நவின்றெழு பாமாலை பாடலாயின பாடுமில் பத்தர்கள் பாடலாயின பாடுமில் பத்தர்கள் பரகதி பெறலாமே பெறலாமே பத்தர்கள் பாடுமில் பத்தர்கள் பரகதி பெறலாமே. திருச்சிற்றம்பலம்.